வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada. பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனடாவிலே அதிபர் மார்க் கர்னிக்கு தற்போது ஒரு புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உள்கட்சிக்கிடையிலேயே தற்போது ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கின்றது. லிபரல் எம்பிக்கள் ஒரு குறிப்பிட்ட விவகாரத்திலே மார்க் கர்னிக்கு எதிராக திரும்பி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவிலே பிரதமர் மார்க் கர்னியினுடைய அரசு பெரும் வளர்ச்சி திட்டங்களை விரைவுபடுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற புதிய மசோதா ஆளும் லிபரல் கட்சியினுடைய சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பழங்குடியினரின் பங்கேற்பு மற்றும் சுற்றுச்சூழல் சட்டங்களை புறக்கணிப்பதற்கான புதிய அதிகாரங்கள் குறித்து இந்த எம்பிக்கள் தங்கள் ஆட்சேபனைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். மசோதா சி ஃபைவ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மசோதாவானது ஏப்ரல் இருபத்தி எட்டு தேர்தலின் போது பெற்ற ஆணையின் முக்கிய ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தக போருக்கு மத்தியிலே பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கார்னி இந்த மசோதாவை மிக வேகமாக நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற முயற்சி செய்கிறார். வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் கோடை விடுமுறைக்கு செல்வதற்கு முன்பு இதை நிறைவேற்றுவதற்கு அரசு திட்டமிட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் பழங்குடியினர் மற்றும் சுற்றுச்சூழல் குழுக்களினுடைய எதிர்ப்பு இதற்கு எதிராக கடுமையாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. போதுமான ஆலோசனைகள் இல்லாமல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என்று சொல்லி தற்போது பழங்குடியின தலைவர்கள் தங்களுடைய கவலைகளையும் கண்டனங்களையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இது தற்போது லிபரல் கட்சி எம்பிக்களாலேயே தற்போது எதிர்க்கப்படுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஒரு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருப்பதாக நம்பப்படுகின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.